சூளகிரி அருகே உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கு காய்கறி பிரித்தாளும் மையம் மற்றும் ஆழ்துளை கிணற்றினை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த கலெக்டர் விவசாயிகளுக்கு பாதி விலையில் விதைகளையும் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த காமன் தொட்டியில் மின்ட்ரோ உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் 10,000 FPO திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் செயலாக்க முகமையாக நபார்டு வங்கியும் வழிகாட்டு நிறுவனமாக IED தொண்டு நிறுவனமும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு கனிமங்களும் குவாரிகளும் திட்டத்தின் கீழ் ₹9,72,000 மதிப்பீட்டில் காய்கறிகள் தரம் பிரித்தாளும் மையத்தை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் திறந்து வைத்து ஆழ்துளை கிணற்றினை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். நபார்டு வங்கியின் மாவட்ட வளர்ச்சி மேலாளர் திரு சி. ரமேஷ் அவர்கள் இந்நிறுவனத்தின் வணிக செயல்பாடுகள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் சேவைகள் குறித்தும் மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்துரைத்தார். இந்நிறுவனம் விவசாயிகளிடமிருந்து காய்கறிகளை நேரடியாக அவர்கள் இடத்திலிருந்தே கொள்முதல் செய்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் போன்ற பெரு நிறுவனங்களில் உள்ள உணவகங்களுக்கு விற்பனை செய்து வருகிறது. இந்நிறுவனத்தின் செயல்பாடுகளை பாராட்டியும் தொடர் வளர்ச்சிக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் ஆட்சியர் வழங்கினார். இதுகுறித்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் இயக்குநர் முனிராஜ் பேசுகையில், 10 லட்சம் ரூபாயில் தொடங்கிய இந்த நிறுவனம் அரசு உதவியோடு தற்போது 2 கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ந்துள்ளது. இந்நிறுவனத்தில் உறுப்பினர்களாக உள்ளோருக்கு விதைகள் 50% விலையில் வழங்கப்படுகிறது. மேலும் இந்நிறுவனத்திற்கு சொந்தமான டிராக்டர் வாடகை 70% செலுத்தினால் போதும் என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் விவசாயிகளுக்கு மிளகாய் நாற்று, காய்கறி விதைகளையும் வழங்கினார். இந்நிகழ்வில் IED தொண்டு நிறுவன இயக்குநரான திரு மோகன்ராம், மின்க்ரோ நிறுவனத்தின் இயக்குநரான திரு தி முனிராஜ், தலைமை செயல் அலுவலர் நந்தினி, ஸ்ரீனிவாசலு, அகிலா உள்ளிட்ட பலரும் கலந்துள்ளனர்.